Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை. எதை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்னா அவல் வச்சு செஞ்சுருக்கோம். அவல் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி வந்து இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது எல்லாமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அவல் மட்டும் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அவல் இனிப்பு கொழுக்கட்டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டையை விட அவலில் செய்கிற எந்த விதமான ஸ்நாக்ஸாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த அவல் கொழுக்கட்டை செய்யுங்க. இதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு கிலோ அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம வந்து அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல உணவு. ரொம்ப சீக்கிரமே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. சில டைம் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அவல் வாங்குறப்ப சில அவல் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சிலது சீக்கிரம் ஊறும், சிலது மட்டையாக நிற்கும். இந்த மாதிரி மட்டையாக நிற்கிற அவலை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நூறு கிராம் ஓட்ஸ் எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அவலுக்கு. நான் மொத்தமாக என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த அவலை திரித்து வைக்க போகிறேன். அதில் இருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அவல் இனிப்பு கொழுக்கட்டை தான். அதுக்கு ஓட்ஸ் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. குவான்டிட்டி கூடுதலாக சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நூறு கிராம் தான் இருந்துச்சு. அதனால் அந்த அவல் கூட நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா நூறு கிராம் ஓட்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பாதிக்கு பாதி சரிசமமாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்மியான அளவுலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ஓட்ஸை வறுத்து எடுத்தாச்சு. அதே மாதிரி அவலையும் வறுக்கணும். அவல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலரை எதுவுமே மாற வேண்டாம். ஓட்ஸ் வந்து அந்த கலர் வந்து மாறும். அவல் வந்து கலர் மாறக்கூடிய அளவுக்கு நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடானால் போதும். சில அவல் என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அது வந்து பழுத்து போயிருக்கும் சிலது. அதனால் அப்போ நீங்கள் அதை அரைக்கப்ப மாவாக ஆகாது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா லைட்டாக நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாவாகிடும். அதுக்காக தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த அவலை வறுக்கிறோம். மழை நேரம்லாம் நம்ம அவல் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே நமத்து போயிடும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கினீங்க அப்படின்னா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு கிலோ அவலை என்ன செஞ்சாச்சு அப்படின்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஆற வைக்கணும். ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரித்து எடுத்துக்கலாம். இது கூட நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு கிலோ அவலுக்கு நூறு கிராம் ஓட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்ட அப்படின்னா நட்ஸு சேர்த்துக்கோங்க. கேஷ்நட் சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அவல் கூட பொரியடலை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். நூறு கிராம் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஓட்ஸ் சேர்த்தாச்சு. ஓட்ஸையும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு கப் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பொரிகடலை சேர்த்துருக்கேன். பொரிகடலை வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
பாதாம், பிஸ்தா இது எல்லாமே ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்தாலே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறப்ப ரொம்ப ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேர்க்கடலை கூட சேர்க்கலாம். வேர்க்கடலை சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இது வந்து ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த மாவை வந்து அரைச்சி வச்சுட்டு நிறைய ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வெறும் பொரிகடலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் வெறும் இனிப்பு கொழுக்கட்டை மட்டும்தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா தாராளமாக பொரிகடலை சேர்த்துக்கோங்க. நட்ஸு விருப்பமானதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அரைச்சிருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு டைம் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சலிக்க போகிறது இல்லை. கொழுக்கட்டை செய்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து சலிக்க வேண்டாம். அப்படி இல்லை நம்ம வந்து முறுக்கு செய்ய போகிறோம், தட்டை செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அவலை கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா மையாக அரைச்சிட்டு சலிப்பு வச்சு சலிச்சிடணும். நான் வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதனால் இப்போ என்ன செய்யலை அப்படின்னா அந்த அவல் அரைச்சதை அப்படியே வச்சு கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஆகிடுச்சு. நான் வந்து ரொம்ப மையாக அரைக்கலை, ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். அவலும் ஓட்ஸு பொரிகடலை இது எல்லாமே சூப்பராக என்ன செஞ்சிச்சு அப்படின்னா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் எடுத்துக்கோங்க. குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, குவான்டிட்டி கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன், நம்ம பொடிச்சு வச்சது. அடுத்து வந்து ஒரு கப் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அரிசி மாவு. இது என்ன அரிசி அப்படின்னா புழுங்கல் அரிசி. பச்சரிசி ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க ஆப்ஷனலாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசி நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சாலுமே புழுங்கல் அரிசியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். புழுங்கல் அரிசியில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா முறுக்கு செஞ்சு போன வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசிங்கிறது எது அப்படின்னா இட்லி அரிசி தான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா புழுங்கல் அரிசியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்த்தா போதும். இனிப்பு செய்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ ஒரு கப் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப அதிகமாக வி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நமக்கு ஒன்றரை கப் சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டுட்டு நீங்கள் சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இனிப்பு போதுமா பத்தாதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இனிப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இனிப்பு கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் வச்சுருக்கிறது பாரிஸ் ப்ரௌன் சுகர், அதனால் அது வந்து இனிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ப்ரௌன் சுகர் வந்து உங்களுக்கு இனிப்பு வந்து என்ஹான்ஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருப்பட்டியை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பாகுவாக செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட குறைய தண்ணி ஆகிடும். அதனால் பொடிச்சு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஏலக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த டைமில் நம்ம நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இன்னும் நல்லாயிருக்கும். இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பால், அதாவது பசும்பால் சேர்த்தும் மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் பாலை நல்லா எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் ஃபஸ்ட்டு நாட்டு சக்கரை சேர்த்துருந்தேன். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கூடுதலாக ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன், ஒன்றரை கப் சேர்த்துருக்கேன். மூணு பங்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மாவு எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். இனிப்பு கூடுதல்னால் நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பாலை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ப்ரௌன் சுகர் வந்து லைட்டாக என்ன செய்யும், தண்ணி பட்டாலே உருகிடும். அதனால் பால் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்காது. மினிமம் ஒரு டம்ளர் தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா தேங்காய் பால் தேவைப்படும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி தான் என்ன செய்யணும் அப்படின்னா பனையணும். ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நமக்கு சப்பாத்தி மாவு பதம் வந்துடும். பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. அதாவது நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால தண்ணி பதம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா மாவு பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வராது. இப்போ மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதம் வந்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா தேய்ச்சி என்ன செய்யணும் அப்படின்னா பிணையணும். ஏன்னா நிறைய ப்ரௌன் சுகர் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ப்ரௌன் சுகர் சேர்த்ததுனால அதே கலரில் தான் எனக்கு வந்திருக்கு இந்த கொழுக்கட்டை. நீங்கள் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் கருப்பாக மாறும். நாட்டு வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் கலரில் கொழுக்கட்டை வரும். இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. இல்லைனா லட்டு ஷேப்பில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பிடிச்சிக்கோங்க. நான் வந்து பிடி பிடி கொழுக்கட்டை மாதிரி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த பிடி கொழுக்கட்டை பிடிக்கப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ரொம்ப ஊசியான பகுதி வந்துச்சுன்னா அதை வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் வச்சு நம்ம பின்னாடி தட்டணும் அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா ஷேப்பாக வரும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கொழுக்கட்டை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், பிச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பையும் மெத்து மெத்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கொழுக்கட்டை பிடிக்கக்கூடாது. அப்போ வேகிறதுக்கு டைம் ஆகும், சிலது வந்து உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஓரளவு தடிமனாக இருந்தால் போதும், அதிகமாக தடிமனாக பிடிச்சிடாதீங்க. இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சிட்டு இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னா ஆவியில் வேக வைக்க போகிறோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சாலும் சரி தான், நீங்கள் எந்த மாதிரி ஸ்டீம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஸ்டீம் பண்ணிக்கோங்க. எனக்கு இத்தனை கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஆவியில் இனிமேல் வேக வைக்க போகிறேன். ஆவியில் வேக வைக்கிறப்ப நல்ல தண்ணி சூடானதுக்கு அப்புறம் தான் வைக்கணும். அதுக்கு முன்னாடியே வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி வந்து என்ன செய்யும் அப்படின்னா கொழுக்கட்டையில் அதிகமாக படிய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா சூடானதுக்கப்புறமா வாழை இலை இருந்துச்சுன்னா அதை நல்லா இட்லி பாத்திரத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. அந்த வாழை இலையோட ஸ்மெல்லும் சேர்ந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வாழை இலை கிடச்சிச்சின்னா வாழை இலையில வச்சு அந்த பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஒன்று ஒன்றா வச்சு ப்ளேஸ் பண்ணி முடித்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா வெந்துடும். எதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம் அப்படின்னா வெறும் அவல் மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம பிடிப்பு வந்து நமக்கு வந்து சரியாக வராது. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து பிடிப்பு வந்து நல்லா நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சூப்பரான அவல் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை பிச்சு பார்த்தோம் அப்படின்னா வெந்துடும். இந்த மாதிரி வெந்துடுச்சு, உள்ளே எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு வந்து ஒரு சூப்பரான அவல் இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையுமே நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுதேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அவலில் இனிப்பு கொழுக்கட்டை செய்யலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக வரும் இந்த அவல் இனிப்பு கொழுக்கட்டை. இதிலே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கார கொழுக்கட்டையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.